ஒலியூட்டியை பயன்படுத்தி சிறந்த அனுபவத்தை பெறுங்கள். Use earphones for better experience.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். ஆ நான் என்னடா பண்றது, இயற்கைடா.
முக்கியமான ஒரு விஷயம், நான் பிரேக்கப்பு, அதாவது நான் பிரேக்கப்னா எனக்கு பிரேக்கப்பு,
ஆ
ஒரு மன உளைச்சல்ல ஆள் இருப்பேன். அதாவது உலகத்துல இருக்க மொத்த தர்ம சங்கடமும் எனக்கு மட்டும்தான்ற ஒரு மனநிலையில இருப்பேன். நான் உனக்கு ஒரு போனை போடுவேன், நீ என்ன தெரியுமா பண்ணுவ? டே யுவா, எனக்கு ஒண்ணு நடந்துச்சு பாருடா அப்படின்னு நீ ஒரு புலம்பல ஆரம்பிப்ப. அந்த நேரத்துல இந்த மூணு கஷ்டத்தையும், மூணு கஷ்டப்பட்டு இந்த மொத்த கஷ்டத்தையுமே நான் மறந்துவிட்டு உனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவேன் பாரு. மூடிட்டு அந்த போனை பண்ணாம இந்த ஆறுதலை எனக்கு சொல்லியிருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன்டா. போன மாசம் மொத்த செலவும் அடைச்சு வாங்கின கடன் இஎம்ஐ, இயற்கை இயற்கை இயற்கை. 2000 ரூபாய் வீட்டுல செலவு வச்சாலும் 2000 ரூபாய் மாசம் ஃபுல்லா நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு ஜாலி மூட்ல இருப்போம் இயற்கைன்னு. இப்போ நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கேன், நம்ம இல்லை நானு, சரியா?
ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு பெரிய ஆனா நல்லா இருக்கும், பெரிய ஆனா ஜாலியாக வேலைக்கு போயிட்டு சூப்பராக சுத்தலாம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அழகாக பள்ளிக்கூடமே படிச்சுட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. நமக்கு வந்து என்ன கிடைக்குதோ அது நமக்கு தேவை இருக்காது, எது தேவை இருக்கோ அது நமக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
ஆனாலும் தெரிஞ்சு போச்சுடா அந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டம்னு.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
நண்பன் கதறும் தருணம். கதறல் 1.
இப்போ நம்ம வெளியே போயிட்டோம்னு வச்சுக்கேன், காலேஜோ ஸ்கூலோ இல்ல வேலைக்கு இந்த மாதிரி போயிட்டு இருப்பேன், ரோட்லயோ இல்ல காலேஜ்லயோ இந்த வேலை செய்யற இடத்துலயோ ஒரு பொண்ணு ஜஸ்ட் ஒரு லுக் மட்டும் விட்டுருக்கும். அந்த பார்வையில ஒரு மேக்னெட்டிக்
கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய்.
ஃபீல வச்சுக்கிட்டு போனை தூக்கி பாட்டை போட்டு ஆடணும் போல இருக்கும். ஸ்பீக்கர் ஆன் பண்ணா சார்ஜ் இருக்காது.
சரி,
டிவி ஆன் பண்ணி டிவில போன பார்ப்போம், கரண்ட் இருக்காது.
சரிங்க.
நம்ம போன்ல பாட்டு போட பார்த்தா சவுண்ட் இருக்காது.
சரிங்க.
ஹெட்ஃபோனை தேடி பார்க்க பார்த்தா அந்த கரண்ட் எங்க இருக்குமே தெரியாது.
சரிங்க.
நம்மளோட ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு நேரத்துல இந்த பிரபஞ்சம் ஒண்ணு பண்ணும் பாரு.
இந்த பிரபஞ்சம் ஒன்று படுபார் நமக்கு ஒன்று.
லெவலு.
லெவலு.
ஓம்.
நான் என்ன பண்றது, இயற்கைடா.
முக்கியமான ஒரு விஷயம், நான் பிரேக்கப்பு, அதாவது நான் பிரேக்கப்னா எனக்கு பிரேக்கப்பு, சரியா?
சரி, நீ பிரேக்கப்பு, உன் தம்பி friendship.
இரு, எனக்கு இரு, ஃபர்ஸ்ட்ல இருந்து வரேன் இரு. எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, இல்லை பண கஷ்டம், இல்லைன்னா வீட்டில் ஒரு குடும்ப கஷ்டம், இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல்ல ஆள் இருப்பேன். அதாவது உலகத்துல இருக்க மொத்த தர்ம சங்கடமும் எனக்கு மட்டும்தான்ற ஒரு மனநிலையில இருப்பேன். நான் உனக்கு ஒரு போனை போடுவேன். போனை போட்டேன்னு வச்சுக்க, நீ என்ன தெரியுமா பண்ணுவ? டே யுவா, எனக்கு ஒண்ணு நடந்துச்சு பாருடா அப்படின்னு நீ ஒரு புலம்பல ஆரம்பிப்ப. அந்த நேரத்துல இந்த மூணு கஷ்டத்தையும், மூணு கஷ்டம் மட்டும் இல்ல, இந்த மொத்த கஷ்டத்தையுமே நான் மறந்துவிட்டு உனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவேன் பாரு. மூடிட்டு அந்த போனை பண்ணாம இந்த ஆறுதலை எனக்கு சொல்லியிருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன்டா மயிறு.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
இதான்டா மோட்டிவேஷன்.
கதறல் 2.
ஆனா சிரிப்பு வரல அவன.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இதை கட் பண்ணிக்க. இப்ப சொல்றேன் பாரு. காசு இருக்கும், அதாவது போன மாசம் மொத்த செலவும் அடைச்சு வாங்கின கடன் இஎம்ஐ, இயற்கை இயற்கை இயற்கை.
இயற்கையின் விதியை நம்ம மாத்த முடியாதுல்ல.
கதறல் 3.
A few moments later.
2000 ரூபா வீட்டுல செலவு வச்சாலும் 2000 ரூபா மாசம் ஃபுல்லா நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு ஜாலி மூட்ல இருப்போம் இயற்கைன்னு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சரி விடு. எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கேன். நம்ம இல்லை நானு, சரியா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒரு சின்ன திருத்தம், நம்ம இல்ல நான்.
சின்ன திருத்தம்.
சரி.
நானே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 6 months போயிடுச்சு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
நீ ஒண்ணு கவனிச்சியா? நம்ம சின்ன பிள்ளையில நம்ம கீழே விழுந்துட்டாலோ நம்ம அம்மா அம்மா அடிக்க வந்தாலோ நம்ம வலிக்கிற மாதிரி நடிச்சோம். இப்போ உண்மையாலுமே வலிக்குது, வலிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கோம் வீட்டுல.
ஆமா இல்ல,
இப்போ அப்படியே பார்த்தா ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு பெரிய ஆனா நல்லா இருக்கும், பெரிய ஆனா ஜாலியாக வேலைக்கு போயிட்டு சூப்பராக சுற்றலாம் அப்படின்னு. இப்போ அழகாக பள்ளிக்கூடமே படிச்சுட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. நமக்கு வந்து என்ன கிடைக்குதோ அது நமக்கு தேவை இருக்காது, எது தேவை இருக்கோ அது நமக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
ஆனா ஒன்றாவன ஆனா அவன் தெரிஞ்சு போச்சுடா அந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டம்னு.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன்.